இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. ஒட்டன்சத்திரம் நகர திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் உணவுத்துறை அமைச்சர் அர. சக்கரபாணி தலைமையில் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் தொகுதியில் ஒட்டன்சத்திரம் நகர கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்றக் கழக நாடு போற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
நகராட்சிக்கு 135 லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு ஒரு நபருக்கு தினந்தோறும் வரும்.
திராவிட முன்னேற்றக் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.
தெருக்களில் எங்கேயும் பைப் இருக்காது, வீடு வீடு பைப் கனெக்ஷன்.
ஸ்டாலின் ஆணைக்கிணங்க திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டன்சத்திரம் நகர திமுக சார்பில் நாடு போற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டத்தில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர.
இந்த திட்டம் இந்த மாசம் மே 9ஆம் தேதி ஜூன் ஜூலை இறுதிக்குள்ளாக அந்த திட்டம் நிறைவேறி மாண்புமிகு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் அந்த திட்டம் தொடங்கி வைக்கப்பட இருக்கிறது.
சக்கரபாணி தலைமையில் திராவிட மாடல் அரசின் சாதனைகளை தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கலந்து கொண்டு சாதனை விளக்க உரையாற்றினார். இந்நிகழ்வின் போது ஒட்டன்சத்திரம் நகர்மன்ற தலைவர் க. திருமலைச்சாமி, நகர செயலாளர் ப. வெள்ளைச்சாமி, மாவட்ட அவைத்தலைவர் மோகன், தலைமை செயற்குழு உறுப்பினர் வி. கண்ணன், நகர அவைத்தலைவர் சோமசுந்தரம், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட விவசாய அணி அமைப்பாளர் பி.சி. தங்கம், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் க. பாண்டியராஜன், திண்டுக்கல் மேற்கு மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் கண்ணதாசன், ஒட்டன்சத்திரம் ஒன்றிய செயலாளர்கள் ஜோதீஸ்வரன், தர்மராஜ், SRK Balu, Thoppampatti ஒன்றிய செயலாளர்கள் செல்வராஜ், நா. சுப்பிரமணி, க. பொன்ராஜ், ஒட்டன்சத்திரம் நகர இளைஞரணி அமைப்பாளர் சதீஷ் பாபு, மாவட்ட மகளிரணி க. மலர்விழி செல்வி, ஒட்டன்சத்திரம் மத்திய ஒன்றிய துணை செயலாளர்கள் KV Muruganandam, Sivapakkiyam Ramasamy, Vadakadu Sivakumar மற்றும் ஒன்றிய பேரூர் கழக நிர்வாகிகள், தலைமை செயற்குழு, பொதுக்குழு உறுப்பினர்கள், சார்பு அணியினர் மற்றும் கழகத்தினர், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். ஒட்டன்சத்திரம் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் நாட்டுத்துறை.